லண்டன் டூ சென்னை வந்த விமானத்தில் கோளாறு, எரிபொருளை நடுவானில் வெளியேற்றி அவசர தரையிறக்கம். லண்டனிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தில் நடுவானில் யந்திர கோளாறு ஏற்பட்டதால் மீண்டும் லண்டனுக்கே திரும்பியது. இதையடுத்து லண்டன் ஹீத்ரே விமான நிலையத்தில் விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் பிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெயிலியர் ஏற்பட்டதால் உடனடியாக எரிபொருள் வெளியேற்றப்பட்டு லண்டனில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த விமானமும் போயிங் செவன் எயிட் செவன் ரக விமானமாகும். சென்னை லண்டன் இடையே பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான நிறுவனம் இயக்கப்பட்டு வருகின்றது. தினமும் இந்த நிறுவனம் சென்னைக்கு விமானங்களை இயக்கி வருகிறது. இந்த விமானத்தில் லண்டனுக்கு செல்லும் பயணிகள் மட்டுமின்றி நெதர்லாந்து, ஸ்காட்லாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்லும் பயணிகளும் அடிக்கடி பயணம் செய்வதை பார்க்க முடியும். லண்டனில் இருந்து புறப்பட்ட இந்த விமானம் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையம் வந்து சேரும். அதேபோல சென்னையிலிருந்து அதிகாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு லண்டனுக்கு புறப்பட்டு செல்கிறது. இந்த விமானம் லண்டனிலிருந்து வழக்கம் போல முன்னூற்றி அறுபது பயணிகளுடன் புறப்பட்டு சென்னைக்கு வந்து கொண்டிருந்தது. விமானம் நடுவானில் வந்து கொண்டிருந்த போது விமானத்தில் கோளாறு ஏற்பட்டிருப்பதை விமானி கண்டுபிடித்தார். இதையடுத்து உடனடியாக விமானம் லண்டனுக்கே திருப்பிவிடப்பட்டது. இதையடுத்து லண்டன் ஹீத்ரே விமான நிலையத்தில் விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் பிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெயிலியர் ஏற்பட்டதால் உடனடியாக எரிபொருள் வெளியேற்றப்பட்டு லண்டனில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் போயிங் செவன் எயிட் செவன் ரக விமானமாகும். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானமும் இதே ரக விமானம் என்பது கவனிக்கத்தக்கது. சென்னைக்கு வந்த விமானம் அவசரமாக திருப்பிவிடப்பட்டதால் சிறிது நேரத்தில் சென்னையிலிருந்து லண்டன் வர இருந்த விமானமும் சென்னையிலிருந்து அதிகாலை புறப்படும் விமானமும் ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் லண்டன் செல்ல வந்திருந்த பயணிகள் தவிப்புக்கு உள்ளாகினர். இது பற்றி விமான நிலைய அதிகாரிகள் கூறியதாவது: அகமதாபாத் விமான விபத்துக்கு பிறகு விமானங்கள் அனைத்தும் புறப்படுவதற்கு முன்பாக இரண்டு மூன்று முறை முழுமையாக பரிசோதிக்கப்படுகின்றது. விமானங்களில் சிறிய கோளாறு இருப்பது தெரிய வந்தால் கூட முழுமையாக சரி செய்த பிறகே விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் விமானங்கள் தாமதமாவதும் ரத்து ஆவதும் அதிகரித்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றார். முன்னதாக கடந்த பனிரெண்டாம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்டு சென்ற விமானம் சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த பயங்கர விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த ஒரே ஒரு பயணியைத் தவிர அனைவரும் உயிரிழந்தனர். விமானம் மருத்துவ விடுதியில் விழுந்து நொறுங்கியதில் தரையில் இருந்தவர்களும் பலியாகினர். பலர் காயமடைந்தனர். முன்னதாக ஹாங்காங்கில் இருந்து டெல்லி நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானமும் பாதியில் திரும்பியது. நடுவானில் வந்து கொண்டிருந்த போது எந்திர கோளாறு ஏற்பட்டதை உணர்ந்த விமானி ஹாங்காய் விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்து மீண்டும் அந்த விமானம் ஹாங்காய் விமான நிலையத்திலேயே பத்திரமாக தரையிறங்கியது. அகமதாபாத் விமான விபத்திற்கு பிறகு இன்று ஒரே நாளில் அடுத்தடுத்த இரண்டு விமானங்கள் நடுவானில் மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பியது பயணிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது.